பெங்களூரு தியாகராஜ நகரில் மனசாட்சியை உலுக்கும் வகையிலான கொடூர சம்பவம் ஒன்று அரங்கேறியுள்ளது. அப்பகுதியில் உள்ள தெரு ஒன்றில் நடந்து சென்று கொண்டிருந்த 5 வயது சிறுவனை அங்கிருந்த ரஞ்சன் என்பவர் எந்தவித காரணமும் இன்றி ஓடி வந்து கால்பந்து போல ஆக்ரோஷமாக எட்டி உதைத்துள்ளார். இந்த தாக்குதலில் அந்த சிறுவன் காற்றில் தூக்கி வீசப்பட்டு தரையில் விழுந்த காட்சி அங்கிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. இந்த வீடியோ காட்சி சமூக வலைதளங்களில் வெளியாகி பொதுமக்களிடையே பெரும் கொந்தளிப்பையும் ஆத்திரத்தையும் ஏற்படுத்தியது. இந்த விவகாரம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட சிறுவனின் குடும்பத்தினர் அளித்த புகாரின் பேரில் பெங்களூரு போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டனர். வீடியோ ஆதாரத்தின் அடிப்படையில் தேடப்பட்டு வந்த அந்த நபர் தற்போது கைது செய்யப்பட்டார். பின்னர் அவர் ஜாமீன் பெற்ற காரணத்தால் விடுவிக்கப்பட்டார். இதனிடையே ரஞ்சன் பலரை காரணமே இல்லாமல் தாக்கியும் திட்டியும் உள்ளார் என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். மேலும் சிறுவர்கள் மீதான இத்தகைய வன்முறை செயல்களுக்கு கடும் தண்டனை வழங்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். காயமடைந்த சிறுவன் தற்போது சிகிச்சை பெற்று வருவதாகவும் இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் கர்நாடக குழந்தைகள் பாதுகாப்பு ஆணைய தலைவர் சசிதர் குசாம்பே இது குறித்து வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அவர், குழந்தைகள் முழு சுதந்திரத்தோடு நிம்மதியாக வாழ நாம் ஒரு சூழலை உருவாக்க வேண்டும். குழந்தைகள் பாதுகாப்பு ஆணையம் சார்பில் வழக்கு தொடுக்கப்படும். தாக்குதல் நடத்தியவர் மீது நடவடிக்கை அவசியம் என தெரிவித்துள்ளார். அதேபோல குழந்தைகள் பாதுகாப்பு ஆணையம் சார்பில் 3 நாட்களுக்குள் இச்சம்பவம் குறித்து விரிவான விசாரணை அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என டிசிபிக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்தார்.